Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது Malaysian parotta. அதுக்கு தேவையான பொருட்கள்: சிக்கன் வந்து மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு பொடி பொடியாக பீஸ் பீஸாக பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கரம் மசாலா, முட்டை, அப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் மாவு, மைதா மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இது பிசையறதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிங்க, கொஞ்சம் பால், உப்பு, ஒரு முட்டை போட்டு பிசைஞ்சு வச்சுருங்க. இப்போ சிக்கன் ரெடி பண்ணலாம். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுக்கோங்க. அப்புறம் பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இதையெல்லாம் நல்லா வதக்கிக்கிங்க. தேவையான உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சிக்கனை போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கிங்க. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிங்க. சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பரோட்டா பண்ணிக்கலாம். கல்லை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காயட்டும். இது பரத்தியிருக்கேன், நம்ம ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சிருச்சு, எண்ணெயில் வைங்க.
இப்போ முட்டையை கொஞ்சம் தடவிக்கிங்க. இதுலேயே கொஞ்சம் முட்டையை தடவிக்கிங்க ரெண்டு சைடும். ரெடி ஆயிடுச்சு Malaysian parotta.